முனியப்பர் வழிபாடு யாழ்ப்பாணத்தில் இடத்துக்கிடம் உண்டு. யாழ்ப்பாண பட்டினத்தில் உள்ள கோட்டைக்கருகில் முனியப்பர் கோயில் ஒன்று இருக்கின்றது. இங்கு வெள்ளிக்கிழமை தோறும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து முனியப்பரை வழிபட்டு செல்வர். கோயிலுக்கு எதிரே யாழ்ப்பாணத்து நீதிமன்றங்கள் உள்ளன. அம்முறை மன்றங்களில் வழக்கு தொடருவோர் வழக்கில் வெற்றி பெறுவதற்காக முனியப்பருக்கு நேர்த்தி கடன்கள் செய்வர். ஆடு கோழிகளும் இங்கு வெட்டப்பட்டு வந்தன. பருத்தித்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் பசு வண்டிகள் பெரும்பாலும் வல்லையில் உள்ள மருத மருத்துக்கடியில் நிறுத்தப்பட்டு அவ்வசுவில் அவ்வசுவிலுள்ளோர் அங்கு உறையும் வல்லமுனிக்கு கற்பூரம் கொளுத்துவர். இம்முனி புறாப்பதிக்கு என்னும் கிராமத்தில் உள்ள பேரால பேர் ஆலமரத்தில் உறைவிடமாக கொண்டது. அவ் ஆலமரம் தரித்தபடிய தரித்தபடியால் இப்பொழுது மருத மரத்தில் உறைகிறது என்று ஊரார் நம்புவர். இப்பகுதியில் இன்னும் பல முனிகள் வதிகின்றன என மக்கள் எண்ணுவர். அவை உயிலங்கன்றி முனி, திக்கத்து முனி, சக்கோட்டை முனி, தாமரை குளத்து முனி, பருத்தித்துறை முனி, சந்தை புளியடி முனி என்பனவாகும். இம்முனிகளெல்லாம் தலையாவது சந்தை தலையாயது சந்தை புளியடி முனி என்பர். இப்பகுதியில் உள்ளோர் இம்முனிகள் யாவும் திங்களுக்கு ஒரு முறை ஒருங்கூடும். அந்நாளன்று உயிர உயிலங்கன்றி முனி பிராப்பரிக்கு அடிமுனி சந்தித்து அதனை அழைத்து கொண்டு திக்கத்தி முனியிடம் வரும். இம்மூன்றும் அங்கிருந்து சக்கோட்டையில் இருக்கும் முனியிடம் வரும். அதன் பின் யாவையும் பருத்தித்துறை தாமரை குளத்தடி மர மரத்தில் உறையும் முனியையும் அழைத்து கொண்டு சந்தை புளிய முனி முனியிடம் வந்தடையும். இவை யாவும் வரும்போது தத்தம் பரிகலனுடனே வரும். அப்படி வரும்போது சங்கொலி செமக்கல ஒலி முதலியன கேட்கும் என்பர். சங்கு எக்காளம் சில்கை ஆற்றலுடைய என்றும் அந்நேரங்களில் கேட்கும் என்பர். இம்முனிகள் வரும் வழியில் எக்கச்சக்கம் மக்கள் ஏற்பட்டால் கூடி வரும் அந்நேரங்களில் கேட்கும் என எக்கச்சக்கம் ஏற்பட்ட துன்ப செயல் உண்டென்பர். இத்துன்பங்களிலிருந்து நீங்குவதற்காக மக்கள் முனியப்பருக்கு நேர்த்தி செய்து அவ்வுடை ஊர்களிலிருந்து நீங்குவது உண்டு. பெரிய தம்புரான் வணக்கமும் பல இடங்களில் உண்டு. பெரிய தம்புரான் கோயில்களில் சூலம் வைத்து வணங்குவர். ஆண்டுக்கொரு முறை மடை போடுவர். கரவெட்டி சண்டிற்குளத்த கடை அருகில் பெரிய தம்புரான் கோயில் ஒன்று. இங்கு நடக்கும் மடையினின் பொழுது தாளங்காயினையும் வைப்பர். மடை குழம்பிய பின்னரும் இக்காய்கள் அழுகி போகும் வரைக்கும் அங்கு விடப்படும். நன்றி.